அப்புறம் துராதர்ஷா. துராதர்ஷான்னா யாராலையும் தடுக்க முடியாதவன். பகவான் செய்யறதை யாராலையும் தடுக்கவே முடியாது. ஸ்ரீராமர் வனவாசத்துல மகா தண்டகாரண்யம்ங்கிற ஒரு பெரிய வனத்துல பிரவேசம் பண்றார். பிரவிஷ்யது மகாரண்யம் தண்டகாரண்யமாத்மவான் ராமோ ததர்ஷ துர்தர்ஷா தாபசாசிரம மண்டலம். துர்தர்ஷன், அந்த வனத்துல பெரிய பெரிய மகரிஷிகள்லாம் கடுமையான தபசு பண்றா, கண்ணுக்கு தெரியாம. அப்படி அவர்கள் தபசு பண்ணும் பொழுது அவர்களுடைய அந்த தபசுல கண்ணுக்கு தெரியாம பண்றா. ராமர் போய் அவ தலையில எங்கேயாவது மிதிச்சிட போற. என்னத்துக்கு ராமர் போகணும்னா ராமரை யாரும் தடுக்க முடியாது. ஏன் தப ஏன் ராமர் போறார்னா, ராமர் வந்து அனுக்கிரகம் பண்ணணும், சாட்சாத்காரம் கொடுக்கணும்னு தான் அவ தபசு பண்றதே. அப்ப ராமர் வேற வழியா போவார? அப்ப ராமர் உள்ள போறார். ஆத்மவான், அந்த காட்டுக்குள்ள சரீரத்துல அபிமானம் இருக்கிறவர்களால பிரவேசம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றார். ராமருக்கு சரீர அபிமானம் கிடையாது. ராமரை கொண்டு சீதையும் போயிட்டா. லக்ஷ்மணனுக்கும் சரீர அபிமானம் இல்லாதனால அவரும் உள்ள போனார். அப்போ இந்த இடத்துல சொல்றார் துராதர்ஷா, யாராலையும் தடுக்க முடியாதவரை. கிருதஜ்ஞா அப்படின்னார். கிருதஜன் அப்படின்னு சொன்னா சின்ன உதவி பெருமாளுக்கு பண்ணா கூட கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டான். பெருமாளுக்கு போய் உபகாரம் பண்ண முடியுமா? கதஞ்சித் உபகாரேன கிருதேனைகேன துஷ்யதி நஸ்மரதி அபகாராணம் சதமபி ஆத்மவத்தையா. நூறு தப்பு பண்ணாலும் ஒருத்தனை மன்னிச்சு விட்டுடுவார். ராமருடைய குணத்தை சொல்லும் பொழுது நூறு தப்பு பண்ணாலும் மன்னிச்சிடுவார். தொண்ணூத்தொன்பது தப்பு பண்ணி அவனவன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இன்னைக்கு நூறாவது தப்பு அவன் பண்ணும்போது ராமரே பார்க்கிறார். உடனே ராமர், டாய் இவ்வளோ தப்பு பண்றவனா நீ அப்படின்னு பேச மாட்டார். அவன் அங்கேருந்து வந்து நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னா உடனே ராமர் சொல்லுவாராம், நீ அப்படிலாம் பண்றவன் இல்லையே, அப்படி பண்ணா இனிமேல் பண்ணாது அப்படின்னு. நஸ்மரதி அபகாரணம், நூறு தப்பு பண்ணா கூட மன்னிச்சிடுவார், மனசுல கூட வச்சுக்க மாட்டார். ஆனா தப்பி தவறி ஒரு உதவி ராமருக்கு பண்ணிட்டா அது உயிருள்ள வரைக்கும் மறக்கவே மாட்டார். ராமருக்கு போய் என்ன உதவி செய்ய முடியும்? பெருமாளுக்கு போய் நாம் உதவி செய்ய முடியுமா? நாம நினைச்சுட்டு இருக்கோம் பெருமாளுக்கு தீபம் வாங்கி கொடுத்துட்டா, எண்ணெயை வாங்கி கொடுத்துட்டா, பெரிய கோவிலை கட்டி கொடுத்துட்டா, பெருசா டொனேஷன் பண்ணிட்டா அது பெரிய உதவின்னு நினைச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் உதவி இல்லை. பின்ன எது உதவி அப்படின்னா, பெருமாள் நமக்கு அனுக்கிரகம் பண்ண வரும் பொழுது அதை அடியேன்னு ஏத்துக்கிறது தான் பெரிய உதவி.
அப்ப அந்த நேரத்துல நாம வீம்பு பிடிச்சிட்டு போயிடாம பெருமாள் திருவடியை பிடிச்சிட்டு இருந்தோம்னா அதான் பெருமாளுக்கு பேர் உபகாரம்னு. அதனால கிருதஜ்ஞா அகத் சம்வத்சரோ வியாலஹாம். வியாலஹான பாம்புனர். ஓடுற பாம்பை யாராலையும் பிடிக்க முடியாது. இப்படி இப்படி நின்றுட்டு இருக்கிற பாம்பை தான் பிடிக்க முடியும், ஓடுற பாம்பை பிடிக்க முடியாது. வேகமா, நல்ல பாம்புன்னு சொல்றோமே, வேகமா போயிடும். அந்த வேகமா போற பாம்பை யாராலையும் பிடிக்க முடியாது. அதுபோல பகவானை யாராலையும் பிடிக்கவே முடியாது. வியாலஹானா பாம்புனர். அப்புறம் சர்வதர்சனஹா அப்படின்னார். சர்வதர்சனஹா அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லாத்தையும் பார்த்துன்னு இருக்கார். என்னது எல்லாத்தையும் பார்க்கிறார்னா, நாம நின்றா பார்க்கிறார், உட்கார்ந்தா பார்க்கிறார், நடந்தா பார்க்கிறார், சாப்பிட்டா பார்க்கிறார், தூங்கினா பார்க்கிறார், கண்ணை அசைச்சா பார்க்கிறார், நாம யாரை பார்க்கிறோங்கிறதையும் அவர் பார்க்கிறார், நாம் உபன்யாசம் கேட்கிறோமா இல்லையாங்கிறதையும் பார்க்கிறார், உபன்யாசத்துல வம்பு பேசின்னு இருக்கோமாங்கிறதையும் பார்க்கிறார், எல்லாத்தையும் பார்ப்பார், எல்லாத்தையும் பார்ப்பார். பொய் சொன்னா பார்ப்பார், ஏமாத்தினதையும் பார்க்கிறார், திருடுறதையும் பார்ப்பார், துரோகம் பண்றதையும் பார்ப்பார், பெருமாளுக்கு ஆராதனம் பண்றதையும் பார்ப்பார், எல்லாத்தையும் பார்ப்பார், எல்லாத்தையும் பார்க்கிறார். அதனால சர்வ தர்சனஹா. சர்வ என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்க, நாமத்திலேயே உயர்ந்த நாமமா எடுத்துக்கணும் சர்வ தர்சனம். இதை ஞாபகம் வச்சுக்கணும். நாம எப்பொழுதும் பெருமாள் நம்மளை பார்த்துட்டே இருக்கார். நம்மளை பார்த்துட்டே இருக்கிறதுனால என்ன அர்த்தம், நாம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு விவேகம் வரும். ஏன்னா பெருமாள் பார்க்கிறார், பெருமாள் பார்க்கிறார் ஜாக்கிரதை அப்படின்னு. அப்புறம் சொல்றார் அஜஹா. அஜஹான்னா பிறவியே இல்லாதவன் அர்த்தம். பெருமாளுக்கு பிறப்பு கிடையாது, இறப்பும் கிடையாது, அதனால அஜஹா. அப்புறம் சர்வேஸ்வரஹா. சர்வேஸ்வரன்னா அவருக்கு சாதிக்க வேண்டியது எதுவுமே கிடையாது, நம்ம நமக்கு தான் அவரால் ஏதாவது சாதிச்சுக்கணும். அப்புறம் சித்தஹா அச்சுதஹா. அச்சுதஹானா நழுவாதவர், எதுலையும் நழுவாதவர், சாஸ்திரத்திலேருந்து தர்மத்திலேருந்து நழுவாதவர். நம்மளை காப்பாற்றணும்னு ஒரு கங்கணம் கட்டின்னு இருக்கார், அதுல இருந்து நழுவாதவர். அப்புறம் வர்ஷா அப்படின்னார். வர்ஷானா வர்ஷிக்கிறவர். எதை வர்ஷிக்கிறார்னா கருணை அப்படிங்கிற ஒரு மழையை கொட்டக்கூடியவர். எப்ப போனாலும் பெருமாள்கிட்ட கருணை மழை தான் இருக்கும், வேற எந்த மழையும் இருக்காது. அப்புறம் சொல்றார் மகாவராகமா இருக்கக்கூடியவர். மகாவராகோ கோவிந்தஹான்னு வரதே அல்ல மகாவராகம். அமேயாத்மா. அமேயாத்மானா நாம எவ்வளவு சிந்தனை பண்ணாலும் நம்முடைய சிந்தனைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சர்வயோக வினிஸ்ருதஹா. சர்வயோக வினிஸ்ருதஹானர் கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் போன்ற சர்வ யோகங்கள்னாலையும் ஆராதிக்கப்படக்கூடியவர் அப்படின்னு. வசுர் வசுமனா சத்யா சமாத்மா சம்மித சமஹா.
என்றெல்லாம் சொல்றார். வசுமனாகா அப்படின்னா தங்கமயமான மனசு உடையவர், தங்கமான மனசு உடையவர். சத்யஹா சத்தியமானவர். சமாத்மா எல்லாரிடத்திலையும் சமமா பழகக்கூடியவர். சம்மிதகானர், சம்மிதகானா எல்லாராலையும் ஒத்துக்கொள்ளக்கூடியவர் அப்படின்னு பெருமாளை சொல்றார். அப்புறம் புண்டரீகாட்சா, புண்டரீகாட்சன் ஹிருதய குகையிலேயே எப்பொழுதும் வாசம் பண்ணக்கூடியவன். அப்புறம் விஷகர்மா விஷாகிருதிஹி, அவர் இந்த இடத்துல சொல்றா விஷகர்மா விஷாகிருதிஹி என்று. தர்ம ரூபமாக, விஷம்னா தர்மம்னு அர்த்தம். தர்மம் அப்படிங்கிறது விஷப ரிஷப மாடு ரூபத்துல இருக்கும்னு சாஸ்திரம் சொல்றது. தர்மோசி விஷரூப திருக்கு அப்படின்னு பாகவதம். தர்மம்ங்கிறது ரிஷபம், ரிஷபம் காளமாடு ஸ்வரூபத்துல இருக்கு. அப்புறம் இந்த இடத்துல சொல்றா ருத்ரஹா அப்படின்னு, யாரையுமே கஷ்டப்படாம பார்த்து கொள்ளக்கூடியவர் அப்படின்னு. அப்புறம் பகுஷிரஹா ஆயிரம்க்கு மேல தலையுடையவர். பப்ருஹு அப்படின்னார், எல்லாரையும் தாங்கிறதுனாலேயே பப்ருஹு, பிபர்த்தி இதி பப்ருஹு அப்படின்னு, பப்ருஹுனா தாங்கக்கூடியவர். சுச்சிஸ்ரவாஹா அப்படின்னார், அவருடைய நாமத்தை நாம கேட்ட மாத்திரத்தினாலேயே நம்மளை சுத்தம் பண்ணக்கூடியவர், அதனாலேயே சுச்சிஸ்ரவாஹா. அப்புறம் அமிர்த ஸ்வரூபனா இருக்கக்கூடியதுனாலேயே அமிர்தஹா, எப்பொழுதும் சாஸ்வதமா இருக்கிறவர். இன்னைக்கு இருந்தார் நாளைக்கு இல்லை அப்படிங்கிறதே அவரிடத்துல இல்லை, எல்லா காலத்திலையும் இருக்கக்கூடியவருங்கிறதுனாலே சாஸ்வதா. அப்புறம் ஸ்தானுர் வராரோகா, ஸ்தானு ஸ்தானம் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவர் வராரோகன். வராரோகன் அப்படின்னும் பொழுதே வர வராரோகன்னா மடியினர். அந்த மடியில பெருமாளுடைய அந்த மடியை பார்த்தா நாம போய் ஏறி உட்காந்துக்கணும்னு ஆசை வந்துடும். அந்த மடி நமக்கு கிடைக்கல, எப்பொழுதும் தாயாருக்கு தான் பாக்கியம். பிரகலாதனுக்கு கிடைச்சது, பிரகலாதனுக்கு கிடைச்சது. நரசிம்ம பகவானுடைய மடியில பெருமாள் அப்படி உட்கார வச்சுட்டார். அப்போ பிரகலாதன் சொல்றான், என்மே சிரசி பத்மகர பிரசாதஹா, சாட்சாத்து மகாலட்சுமிக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கொடுத்தியே பிரபோ, அசுர குழந்தையான எனக்கு அப்படிங்கிறார். அப்போ அப்பேற்பட்ட பாக்கியம் பகவானுடைய அந்த அந்த மடியில கிடைக்கிறது. அதனால மகாரோக மகாவராகான்றார். அப்புறம் சர்வகஹா சர்வவித்பானுகும், இந்த இடத்துல சர்வகஹா சர்வவித்பான் எல்லா இடத்துலையும் வியாபிச்சுட்டு இருக்கிறதுனாலேயே சர்வகஹா சர்வவித்பானு. விஸ்வக்சேனஹா, விஸ்வக்சேன அவருக்குன்னு ஒரு சேனை வச்சுட்டு இருக்காராம் பெருமாள். அவருக்குன்னு ஒரு சேனை படை. அந்த சேனை எங்க போனாலும் இருக்குமா, அவருக்கு எந்த இடத்துல இருந்தாலும் அங்க ஒரு கூட்டம் இருக்கும்.
பரதன் ராமர் வனவாசம் போயிருக்கார். வனவாசத்துல போனா ஏகாந்தமா ராமரை பார்க்கலாம் பேசலாம் அப்படின்னு நினைச்சு சித்திரகூடத்துல வந்தான். பார்த்தா அங்க ஒரு கூட்டம், ரிஷி கூட்டமா இருக்கு. பரதனுக்கு தனியா ராமர்கிட்ட பேசவே முடியல. வருத்தப்பட்டான். நீங்க தனியா இருப்பேல், ஏகாந்தியா இருப்பேல், வேதாந்தியா இருப்பேல் நினைச்சு தனியா பேசலான்னு வந்து இங்க இப்படி ஒரு கூட்டம் இருக்கேன். ராமர் சிரிச்சார். ஏன்னா நான் என்னைக்கும் தனித்து இருக்கிறதே இல்லப்பா, எனக்கு எப்போதும் கூட்டம் தான் பிடிக்கும். கூட்டம் தான் பிடிக்கும்னா கூட்டம் சேர்க்கிறவன்னு அர்த்தம் இல்லை. அவரை பார்த்தாலே கூட்டம் வந்துடும், அவரை பார்த்தாலே வந்துடும். ஏன் அப்படின்னா சதைக்க பிரிய தரிசனஹானர் வால்மீகி. ராமரை ஒருத்தன் ஒரு தடவை இப்படி பார்த்தான்னா அவர் மேல ஒரு பிரியம் வந்துடுமா. உடனே ராமரை பார்த்து பிரிய தரிசனா வாலி சொல்றான். ராமரை பார்த்துட்டு பிரிய தரிசனா அப்படின்னு. ஒருத்தர் கல்லால அடிச்சா நம்மளை நம்மளை ஒருத்தர் கல்லால அடிச்சான்னு வச்சுப்போம், பயங்கரமான காயம் ஏற்பட்டுடுது. அந்த காயம் வலியில அப்படி துடிச்சுன்னு இருக்கும்போது அந்த கல்லால் அடிச்சவர் நம்ம முன்னாடி வந்து நின்றதும் உடனே நம்ம அவரை பார்த்து பிரிய தரிசனா அப்படி சொல்லுவோமா? கடங்காரான்னு திட்ட ஆரம்பிச்சிருவோம். ஆனா வாலிய ராமர் மறைஞ்சிருந்து அம்பு அடிச்சிருக்கார். அந்த அம்பு நெஞ்சில குத்தி ரத்தம் பொல பொலன்னு கொட்டுறது. அந்த அம்பு அடிச்சது யாருன்னு இப்படி பார்க்கறான், ராம்னு எழுதியிருக்கு. ராம்னு இவன் சொன்னதுமே ராமர் இவன் முன்னாடி வந்து நிக்கிறார். நான் தான்ப்பா அந்த அம்பை அடிச்சேன்னு. உடனே ராமர் அப்படி பார்த்ததும் பிரிய தரிசனா, என்ன நல்ல பெரிய நஷ்டம் வந்திருக்கும். என்னன்னா உன்னை பார்க்காம இப்ப என் அம்பு பட்டு உயிர் போயிருந்ததுன்னா எனக்கு பெரிய நஷ்டமாயிருக்கும். ஆனா எனக்கு இப்படி ஒரு உயிர் இப்பயும் தரிச்சுன்னு இருக்கேன்னா அதுக்கு பாக்கியம் இந்த ரூபத்தை பார்க்கறது, பிரிய தரிசனா அப்படின்னு. அதுபோல சதைக்க பிரிய தரிசனம், ஒரு தடவை ராமரை பார்த்தா போருமா, என்னன்னா பிரியம் வந்துடும். பிரியம் வந்ததுனாலேயே என்ன ஆயிடும்னா மறுபடியும் பார்க்கணும்னு தோணும். மறுபடியும் பார்க்கணும்னால மறுபடியும் போய் பார்த்தா மறுபடியும் பிரியம் வரும், மறுபடியும் பிரியம் வரும், மறுபடியும் பார்க்கணும்னு தோணும். இப்படி பார்த்து பார்த்து பிரியம் உண்டாகி உண்டாகி சதா பிரிய தரிசனஹான், சதா பிரியம் உண்டாகி சதா பிரிய தரிசனம் உண்டாகி ஏக பிரிய தரிசனா, இவன் ஒருவனை பார்க்கணும்னு தோணும். அப்புறம் என்னன்னா சதா ஏக பிரிய தரிசனா, இவன் ஒருத்தனை தவிர வேற யாரையுமே பார்க்க வேண்டாம் அப்படின்னு கொண்டு வந்துருவான் பகவான். அதனாலதான் இந்த இடத்துல சொல்றார் சர்வகஹா சர்வ விஸ்வக்ஷேனஹா. இவர் ஒரு சேனை வச்சிருக்காருன்னு சொன்னோமே, எங்க பார்த்தாலும் இவரை பார்த்துட்டே இருப்பார். வைகுண்டத்திலையும் சதா பஷ்யந்தி சூரையா, சதா பஷ்யந்தி பார்த்துட்டே இருக்கா.